ஏன் அன்பு பிள்ளையே வாழ்க்கை பூஜ்யத்திலிருந்து ஆரம்பிக்கிறது வசதி வாய்ப்பு இருந்தால் மயங்காதே துன்பம் இருந்தால் வருந்தாதே எல்லா செல்வங்களையும் நிரந்தரமாக எவருக்கும் இறைவன் வழங்குவதில்லை ஏற்றம் என்பது இறைவன் வழங்கும் பரிசு இரக்கம் என்பது அவன் செய்யும் சோதனை நீ நினைப்பது எல்லாமே நடந்துவிட்டால் தெய்வத்தை நம்ப மாட்டார் எப்போது நீ போடும் திட்டம் தோல்வியுறுகிறதோ அப்போது உனக்கு மேலானவன் அதை நடத்துகின்றான் என்பது பொருள் உனது வாழ்க்கை பூஜ்யத்திலேயே ஆரம்பமாகிறது அதற்கு முன்பக்கம் ஏதாவது எண் விழுந்தால் அது இறைவனின் பரிசு பின்பக்கம் விழுந்தால் அவனுக்கு சோதனை மேலும் பல்லமுமாக வாழ்க்கை மாறி மாறி வந்தால் உனக்கு பெரிய வீழ்ச்சி இல்லை ஒரே அடியாக உச்சிக்கு நீ போய்விட்டால் அடுத்து பயங்கரமான சரிவு காத்திருக்கின்றது என்பது அர்த்தம் வீழ்ச்சியில் கலக்கமும் எழுச்சியில் மயக்கமோ கொள்ளாதே அடுத்த பாதை என்ன பயணம் என்ன என்பது உனக்கு தெரியாது எல்லாம் தெய்வத்தின் செயல் என்கிறார்கள் நம் முன்னோர்கள் துன்பத்தை சோதனை என்று ஏற்றுக்கொண்டு விட்டால் உனக்கேன் வேதனை வரப்போகின்றது அந்த சோதனையில் இருந்து உன்னை விடுவிக்கும்படி நீ இறைவனை வேண்டிக் காலம் கடந்தாவது அது நடந்தே தீரும் தர்மம் சத்தியம் நேர்மை நியாயம் என்றுமே தோற்காது குழந்தையே கஷ்டத்திலும் நேர்மையாக இரு நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் பிறரை ஏமாற்றாதே உன் வாழ்நாளிலேயே அதன் பலனை நீ காண்பார் தெய்வ நம்பிக்கை உன்னை கைவிடாது கலங்காது ஹரியும் நானே சிவனும் நானே உன் சாயியும் நானே நானிருக்க பயமே தங்கமே பிறர் குற்றத்தை கண்டுபிடிப்பது வெகு சுலபம் ஆனால் தன் குற்றத்தை தானே அறிவதுதான் வெகு சிரமம் குழந்தையே நீ கொடுக்க தொடங்கினால் அது வரத் தொடங்கிவிடும் அது அன்பு செல்வம் மரியாதை வலி என்று எதுவாக இருந்தாலும் சரி உன்னை அதிகம் விமர்சிப்பவன் உன்னை கண்டு அதிகம் பயப்படுகின்றான் என்று அர்த்தம் மோசமான தோல்வியை எதிர்கொள்ளும் தைரியம் உடையவர்களே மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும் காகப்படுத்தும் போது கூட வலிக்கவில்லை காயப்படுத்திவிட்டு அதை நியாயப்படுத்தும் போதுதான் உனக்கு அதிகமாக வலிக்கின்றது ஒருவரின் மனதில் நீ எவ்விடத்தில் இருக்கின்றாய் என்பதை ஒரு சிறிய சண்டையில் உன் மீது அவர்கள் வீசும் வார்த்தைகளில் தெரிந்துவிடும் காலத்தின் மதிப்பு தெரிந்தால்தான் வாழ்வின் மதிப்பு தெரியும் நாம் ஒருவருக்கு தகுந்த நேரத்தில் செய்யும் உதவிக்கு உரிய நேரத்தில் உன்னை காத்திட ஒருவனை இறைவன் நிச்சயம் அனுப்புவார் எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இரு அது உன் மதிப்பை உயர்த்தும் உன்னிடம் என்ன இருக்கின்றது அதற்கு நன்றியுடன் இரு ஏனெனில் இங்கு பலர் எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நாம் இழந்தது பொருளானால் தொலைத்து இடத்தில் தேட வேண்டும் நாம் இழந்தது நிம்மதியானால் தொலைத்த இடத்தில் தேடக்கூடாது குழந்தையே ஒருவருடைய ஆசையை தூண்டிவிட்டு அவதிப்பட வைக்காதே அவர்களுடைய வேதனை உன்னையும் வதைக்கும் என்றோ ஒரு நாள் கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது சற்று நிறத்தில் அது தனிந்துவிடும் ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறித்திருக்கும் வாழும்போது புரியாத வாழ்க்கை புரிந்தபோது வாழ முடியாது காலத்தில் கற்றுக்குள் கஷ்டமின்றி வாழலாம் சலனம் இல்லாத நீரில்தான் பிம்பம் தெளிவாக தெரியும் மனம் அமைதியாக இருந்தால்தான் புத்தியும் தெளிவாக இருக்கும் எதுவாகினும் கடக்க பழகு எல்லாம் சிறிது காலம்தான் ஒருவரை தெரிந்து விட புரிந்து கொண்டால் அந்த அன்பு ஆயுள் வரை நீடிக்கும் எது கிடைக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள் இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம் எதையும் சரியாக தேர்ந்தெடுக்க தவறினால் அனுசரிப்பதை தவிர வேறு வழியில்லை குழந்தையே பெயரை கேட்டால் கூட ஞாபகம் வரக்கூடாது அந்த அளவிற்கு மறக்க வேண்டும் பாசம் என்ற வேஷம் போட்ட துரோகிகளை உண்மையாக இருப்பவருக்கு ஊரே பகையாகிவிடும் பொய்யானவர்களை ஊரே கொண்டாடும் ஏனெனில் இது கலியுகம் ஆனால் கடவுளின் பார்வையில் இவர்கள் எப்போதும் உயர்ந்திருப்பார்கள் பிடிவாதக்காரரிடம் வாதாடக்கூடாது முடிவெடுத்தவரிடம் விவாதிக்கக்கூடாது புரிந்து கொள்ளாதவரிடம் பேசவே கூடாது குழந்தைகள் நாம் எல்லோரும் செய்யும் ஒரே தவறு நம்மை விட்டுவிட்டு பிறரை திருத்த முயற்சி செய்வதுதான் அழகில் கிடைப்பது சந்தோஷமில்லை அன்பில் கிடைப்பதுதான் உண்மையான சந்தோஷம் எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டும் என அலைந்து எதுவும் நிரந்தரமில்லை என தெரிந்து உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்து உலகை விட்டு ஒரு நாள் பறந்து செல்வதுதான் இந்த வாழ்க்கை நல்ல எண்ணங்கள் நல்ல சொற்கள் நல்ல செயல்கள் நல்ல உறவுகள் நல்ல நட்புகள் இருந்தால் நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும் ஒரு பறவை தன் சிறகுகளையே நம்புகின்றது அமர்ந்திருக்கும் கிளையே அல்ல உன்னை நம்பு உனக்கான வெற்றி நிச்சயம் நாம் வெற்றியின் போது கைத்தட்டும் பல விரல்களை விட தோல்வியின் போது கை கொடுக்கும் நண்பனின் ஒரு விரலே சிறந்தது குழந்தையே புரிதல் உள்ள இடத்தில் வார்த்தைகள் பேசாவிட்டாலும் மௌனம் கூட சிறந்த முடித்தான் குழந்தையே அனுபவங்களை இனி இனிவரும் காலங்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உதவும் தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கும் வேறு யாரையும் எதிர்பார்க்காதே நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் நீ யாருக்கு எதை விதைத்தாலும் அதை நீதான் அறுவடை செய்யப் போகின்றார் ஆதலா நல்லதை மட்டுமே விதை நல்லது மட்டுமே நடக்கும் உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்துப்பார் எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வரவே வராது தன் மீது விழும் ஒவ்வொரு அடியும் தன்னை சிற்பமாக்குகின்றது என்பது கல்லுக்கு தெரியாது வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வழியை பொறுத்துக் கொள்வது அனைத்தையும் அனுசரித்து போக வேண்டுமென்று அவசியம் இல்லை திமிராகவே தெரிந்தாலும் எது சரியென்று தோன்றுகின்றதோ அதை மட்டும் செய் உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள் உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று இருக்கும்போது சிலவற்றின் மதிப்பு தெரியாது அவற்றை இழந்த பிறகுத்தான் தெரியும் இழந்தவை பொக்கிஷங்கள் என்று அறிவை விட ஆர்வமே அதிக செயல்களை செய்ய வல்லது சரியோ தவறும் தைரியமாக பேசக் கற்றுக்கொள் இல்லையென்றால் பாதி தவறு உன் தலையிலேயே கட்டிவிடுவார்கள் கவலையில் முடங்கி போகாதே பயந்து ஒதுங்கி போகாதே தோல்வியில் துவண்டு போகாதே உன்னை நீ மாற்றிக்கொள் உனக்காக ஒரு அடையாளம் உருவாகும் நீங்கள் ஒருவரின் வாழ்வில் விலைக்கேற்றினால் அது உங்கள் பாதையையும் பிரகாசமாக்கும் உண்மை எப்போதும் சுருக்கமாக பேசப்படும் பொய்தான் விரிவாக பேசப்படும் வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் நமக்கு ஏதோ ஒன்றை கற்பித்துவிட்டுத்தான் செல்கின்றார்கள் குறை சொல்பவர்களை கண்டு கோபப்படாதீர்கள் அவர்களுக்கு அது ஒன்றுதான் வேலை உனக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கின்றது என்ன நடந்தாலும் எதிர்கொண்டு முன்னேறி செல் முன்னேறி செல்பவனுக்கே இந்த உலகம் வழி திறந்து விடுகின்றது எத்தனை துன்பங்கள் நேர்த்தாலும் அடுத்த துன்பத்தை எதிர்நோக்கும் தைரியம் இருந்தால் துன்பம் கண்ணுக்கு தெரியாமல் ஓடிவிடும் முயற்சி செய்து இரு ஒரு நாள் தோல்வி தோற்று போகும் உன் முயற்சியிடும் தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள் வேறு யாரையும் எதிர்பார்க்காதே நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும் நஞ்சை வைத்துக் கொண்டு புன்னகைப்பதை விட நேரடியாகவே முகம் சுழித்து விடுங்கள் தவறை சரியாக செய்தவன் தலை நிமிர்ந்து வாழ்கின்றான் நல்லதை தவறாக செய்தவன்தான் தலைகுனிந்து வாழ்கின்றான் இந்த கலிகாலத்தில் பேசாதவர்களைப் பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகு அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும் வாழ்க்கையில் நிலையானது அன்பு மட்டுமே அதன் பாதையில் செய் அதுவே உன்னை என்னிடம் சேர்க்கும் அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை குழந்தையே நம்மை பற்றி நமக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகின்றது ஒருவரை உயிராக நம்பியவரை ஏமாற்ற முடியும் என்றால் அது சாமர்த்தியம் அல்ல பச்ச துரோகம் மனம் நோகும் போதெல்லாம் வயிறு விரதமிருக்க தொடங்கி விடுகின்றது ஓர் உறவில் முன்னிலைப்படுத்த வேண்டியது அறிவோ திறமையோ பணமோ புகழோ அல்ல அன்போ நேர்மையும் மட்டுமே வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக கிடைத்துவிட்டால் சுவாரஸ்யம் இருக்காது போராடி கிடைக்கின்ற வெற்றிக்கு எப்பவுமே மதிப்பு அதிகம் முடியாதவன்தான் அடுத்தவனை பற்றி விமர்சிப்பான் முடியும் என நினைப்பவன் அடுத்ததை நோக்கி பயணிப்பான் வாழ்வில் ஒவ்வொரு முயற்சியிலும் நீ தோற்றுக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன் தங்கமே கவலைப்பட வேண்டாம் கண்ணிகமாக வாழ்வதற்கு வழிவகுத்துள்ளேன் உன்னுடைய ஊழ்வினை முடிந்து நல்வினையின் தொடக்கம் உன்னுடன் நானும் இருக்கின்றேன் என்பதை விரைவில் நீ உணர்வாய் கலங்காதே விரைவில் நீ வேண்டியதை என் கைகளிலிருந்து பெறப்போகின்றான் நீ இழந்தது எதுவாகினும் அதை உனக்கு கிடைக்க செய்வேன் உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக நான் மாற்றுவேன் ஒருவன் என் நாமத்தை அன்புடன் உச்சரிப்பான் ஆனால் நான் அவளுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து அவனுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன் என் வாழ்க்கையையும் செயல்களையும் ஊக்கமுடன் இசையாக பாடுவானாயின் அவனுக்கு முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் நான் சூழ்ந்திருப்பேன் சிறிது காலமாக உனக்குள் இருந்த மனப்போராட்டத்திற்கு விடை குறைக்கும் நேரம் வந்துவிட்டது எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன் பெற்றுக்குள்ளின் தங்கமே சந்தோஷப்படுத்தும் செய்தியை கொண்டு வந்துள்ளேன் கலங்காதே நான் உன்னுடனே வருவேன் கவலை வேண்டாம் தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது குழந்தை நானே அங்கு உன் குடும்பத்தினரையும் உன்னையும் காத்துக்கொண்டு அமர்ந்துள்ளேன் நீ எங்கிருப்பினும் என்னை நினை நான் உன் பக்கத்தில் இருப்பேன் நடப்பதும் நடக்க இருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும் அனைத்தும் உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக வேடிக்கையை மட்டும் பார் மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் கர்ணனைப் போல நண்பனை தேர்ந்தெடு ஆண்டவனை எதிர்த்தாலும் உனக்கான உயிரையே தருவான் நான் உனக்கு துணையாக உன்னுடனே இருக்கின்றேன் அதனால்தான் உன் மனம் தினமும் ஓம் சாய்ராம் என்ற நாமத்தை உச்சரிக்கின்றது சாயப்பா சாயப்பா என்று மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லிக் என் தங்கம் எப்படி நான் உன்னை கைவிடுவேன் கொஞ்சம் பொறுமணமே என் கண்விழியில் வைத்து உன்னை காத்து வருகின்றேன் உனக்கான பொற்காலத்தை நானே உருவாக்கிவிட்டேன் காலம் கழிந்து வரும் உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஜொலிக்கும் ஞானமே வடிவமாய் நான் இங்கே நிற்பது உனக்காக மட்டுமே தேவை எது என்பதை உணர்ந்து அதை நோக்கி நடந்து கொண்டே இரு உனக்கானது நிச்சயம் உன்னை வந்தடையும் உன் பழைய கர்மாக்கள் இப்போது முடிந்துவிட்டனர் தங்கம் உன் பாதை தெளிவாக உள்ளது நம்பிக்கையுடன் முன்னேறும் ஒருவரிடம் பேசவே கூடாது என்று முடிவு செய்த பிறகும் அவரிடம் மீண்டும் பேச தூண்டும் உணர்வே உண்மையான அன்பு நீண்ட நாட்களான உனது வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது தயாராக இரு நம்பிக்கையை இழந்து விடாது என் வாக்கு பொய்யாகாது குழந்தையை சந்தோஷமாக நீ வாழ்வார் உனது கெட்ட நேரம் அனைத்து முடிவடைந்தது இனி நீ நலமோடு வாழப் போகின்றார் நீ விரும்பிய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப் போகின்றாய் அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் ஆசீர்வாதங்களும் நிறைந்திருக்கும் உனது பிரச்சனைகள் அனைத்து முடிவடைந்து விட்டது எனவே இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம் தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம் உனக்கு உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார் உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய் அது உன்னை நலமோடு வாழ வைக்கும் உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்தது இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப்போகின்ற இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு குழந்தையே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடு உன் குடும்பத்தோடும் உன் நான் என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன் நினைவில் உன் சாயப்பா